நான் பாரு, நான் பாரு, உன் பாட்டு போறோம்.
ஒக்கா
ஓ கடா ஓக்கா
ஒக்கா அட ஊபே போடா.
என் தம்பி.
தம்பி
எக்கோ
சோறு அடுப்பு மேல எனக்கு சுந்தர இடுப்பு மேல இனி நான் சோத்த இறக்கி விட்டேன். என் சுந்தரானா கையில விட்டான். ஆனா சொல்ல முஸ்திரா எனக்கு பால் அடுப்பு மேல எனக்கு பாலகானா இடுப்பு மேல நான் பாலை இறக்கி வச்சேன். என் பாலகானா கை நடு விட்டான். என் தம்பியோ என் தம்பி ஒரு காசு சொல்றேன்ப்பா மூச்சாரும்.
ஒக்கோ எக்கோ ஏக்கா உனக்கு தங்க சர்வ சட்டி.
என் தம்பியோ எனக்கு தங்க சருவ சட்டி.
ஏய் மூஞ்சில எக்கோ
அம்மா பார்த்து கத்துங்கம்மா, நாலு பேர் போனா தட்டுலாம்.
எக்கா தங்க சர்வ சட்டி.
யாரு அவன் ஆகுமா?
அங்க
அது கூலியா?
எக்கோ எக்கோ எக்கா
நான் கூலியா? நானு உன் கூட வந்தா எனக்கு கூலி கொடுப்பியா? என்ன கொள்ள அது வந்து போவான்.
எக்கோ
அவன் கூலின்னு கேட்கறான், புண்டான்னு கேட்கறான்.
எக்கா எக்கோ உனக்கு தங்க சர்வ சட்டி.
பாடுறா
எப்படியா உக்காரடா.
அடுத்த சொல்லுவாங்க.
எக்கோ
நாலு பேசுறாங்க அதையா.
தம்பியோ
ஆனா உனக்கு தங்க சர்வ சட்டி.
தங்க சருவ சட்டி.
எக்கா தர்மராஜா ஆண்ட சட்டி.
ஐயோ தெய்வமே, நீ தர்மராஜாண்ட சட்டி.
எக்கா தர்மராஜா ஆண்ட சட்டி
எனக்கு தர்மரே இல்லாம
இல்லாம எக்கா தவிக்கும் நண்டி
ஐயா தம்பி கோடம்மா, அட தம்பி கோடம்மா.
என் தம்பியோ
ஓகோ
எனக்கு சர்வத்தில மாவியடித்து ஐயோ தெய்வமே, எனக்கு சாமி போக பார்க்க போனா இந்த சாமி படைக்கும் பூசாரி உன் தலைமையா எங்கன்னா என் தலைமையா அந்த பக்கம் இன்னைக்கு சரியாரியா இந்த பக்கம் எனக்கு குண்டையிடமாக அடித்து எனக்கு கோயில் முகம் பார்க்க போனோம். இந்த கோயில் படைக்கும் பூசாரி உன் கூட்டம் எல்லாம் எங்கன்னா என் கூட்டம் எல்லாம் அந்த பக்கம் நீ கொடுமைக்காரியா இந்த பக்கம்.
ஓகோ
ஓ ஓட்டுறா வேமானியா இவன் காசு தம்பி ஊரை கத்துக்கிட்டோம்.
ஏக்கா உனக்கு பண்ண பூமேனி ஏக்கா
எனக்கு பண்ண பூமேனி
ஏக்கா ஏக்கா உனக்கு பண்ண பூமேனி.
என் தம்பியா
அப்படி போட எங்கன்னா எனக்கு பாட்டு வராது. ஏக்கா உனக்கு
எனக்கு பண்ண பூமேனி
ஏக்கா உனக்கு பண்ண பூமேனி ஏக்கா.
தெய்வமே எம்மாடி எனக்கு வந்து சீமானே
அக்கா அகரத்துல நீ அரிய கிருஷ்ணா போன அக்கா.
ஆ.